Srinivasa Govinda Sri Venkata Sri.
ஏ யாழினி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன விஷயம்? சொன்னாதானே தெரியும்.
நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் Freeya Tour கூட்டு போறாங்களா?
ஃப்ரீயா டூரா? Jolly jolly.
அவசரப்படாத, அது நமக்கு இல்ல. நம்ம தாத்தா பாட்டிய மாதிரி 60 முதல் 70 வயது உடையவங்களுக்கு. இப்ப புரட்டாசி மாசம் பிறந்துட்டு இல்ல, அதனால பெருமாள் கோவில்களுக்கு கூட்டு போறாங்க.
சரி சரி, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்?
அதுக்கு நாம இந்து சமய அறநிலையத்துறையின் மண்டல இணை ஆணையர் மற்றும் உதவி ஆணையரிடம் உரிய விண்ணப்பங்களை உரிய ஆவணங்களுடன் சமர்ப்பிக்கணும்.
சரி, நான் இப்போ உடனடியா போய் என்னோட பாட்டி தாத்தாவுக்கு அப்ளிகேஷன் வாங்க போறேன்.
இரு இரு, அவசரப்படாத. இந்த அப்ளிகேஷனை
நம்ம ஆன்லைன்லயும் டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
அதற்கான ஐடி
ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கோம். இன்னும் எதுக்கு வெயிட் பண்றீங்க? உடனடியா போய் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணுங்க.
சரி சரி, நான் என்னோட தாத்தா பாட்டிக்கு அப்ளிகேஷன் வாங்கிட்டு வரேன். எல்லாரும் இந்த புரட்டாசி மாத இலவச சுற்றுலா மூலமாக
பெருமாளை சேவிப்போம், அவர் அருளை பெறுவோம்.
Nitya Nirmala Govinda.